ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று நிகழ இருக்கக்கூடிய அபூர்வமான பௌர்ணமியை பற்றியும் இந்த பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றியும் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். பொதுவாக பௌர்ணமி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த திதியில நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படும். அப்படி ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத பற்றியும் இந்த கிரக மாற்றங்களின் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியும் தாங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ராசி மகரம் ராசி. பொதுவாக பௌர்ணமி அப்படின்னாலே சிவன் வழிபாட்டிற்கும் திருமால் வழிபாட்டிற்கும் அம்மன் வழிபாட்டிற்கும் ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சந்திரனுடைய ஆதிக்கம் அதிக அளவு இருக்கக்கூடிய நாள்னா அது பௌர்ணமி நாள் தாங்க. இந்த பௌர்ணமி தினத்துல திருவண்ணாமலை போன்ற புண்ணிய தலங்கள்லாம் மலையை வலம் வந்து வழிபாடு செய்வது வழக்கம். இப்படி செய்வதால் அனைத்து விதமான நல்ல ஒரு பலன்களும் வந்து ஏற்படுமாம். பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து மனக்குறைகள் நீங்கி நிறைவான மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால தான் சிவனடியார்களை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி தினத்துல கிரிவலம் அடிக்கடி வந்து போயிட்டு வராங்க. மேலும் பௌர்ணமியை பற்றிய நிறைய சிறப்புகளானது காணப்படுதுங்க. அப்படி என்னென்ன சிறப்புகளை எல்லாம் இந்த பௌர்ணமி பெற்றிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் வந்து ரொம்பவே முக்கியமானது. இந்த பௌர்ணமி நாட்களில் விரதம் இருந்து சிவபெருமானையும் அம்மனையும் வழிபடுவதால் அனைத்து விதமான நல்ல ஒரு பலன்களும் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பௌர்ணமி அப்படின்னாலே பஞ்சபூத தலங்களின் அக்னி தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை தாங்க ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இந்த திருவண்ணாமலையில் அதுவும் கிரிவலம் போகக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஆனால் இந்த பௌர்ணமியில் சத்தியநாராயண பூஜை செய்வது மற்றுமொரு சிறப்பானது. இந்த தினத்தில் சத்தியநாராயண பூஜை செய்து வழிபாடு செய்வதால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கி அல்ல அல்ல குறையாத செல்வமானது ஏற்படுமாம். சித்திரை, கார்த்திகை, ஆடி, தை உள்ளிட்ட ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியானது ரொம்பவே விசேஷமானது. அதாவது பௌர்ணமி தினத்தில் சிவன், அம்பிகை, பெருமாள், முருகன் ஆகியோருக்கு தான் சிறப்புடையதாக சொல்லுவாங்க. ஆனால் இந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா ரொம்பவே தனித்துவமானது. இந்த நாளில் விநாயகர் வழிபாட்டிற்கு ரொம்பவே ஏற்றதும் கூட. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி உத்திராட நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது. ஸோ இந்த நாளில் சிவன் கோவில்களில் சோடச வடிவத்தில் யாக குண்டம் அமைத்து சிறப்பு யாகங்கள் எல்லாம் நடத்துவாங்க. அதுவும் விநாயகர் பெருமானுடைய பதினாறு வடிவங்களில் ஒன்று தான் இந்த சோடச வடிவம்னு சொல்லப்படுது. அதனால் இன்றைய தினத்தில் பௌர்ணமியில் சிவனோடு சேர்த்து விநாயகரையும் வழிபாடு செய்யுங்க, ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பௌர்ணமி அன்னைக்கு அனைத்து விதமான சிவன் கோவில்கள்லையுமே சிறப்பு பூஜைகள் எல்லாம் செய்வாங்க. ஸோ இந்த நாளில் சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது.
அதாவது திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு நிற பட்டாடை சமர்ப்பித்து கருவூமத்த பூவினால் அர்ச்சனை செய்தோ அல்லது மாலை கட்டி போட்டோ வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம். மேலும் மூங்கில் அரிசி பாயாசத்தை நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வாங்க. இவ்வாறு செய்தால் எப்பேற்பட்ட பகையோடு காணப்பட்டாலுமே கூட பகைமையை மறந்து நல்லபடியாக சமரசம் ஆவாங்கன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்பிக்கையாக காலம் காலமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். மேலும் இந்த நாளில் சிவபெருமானுக்காக நாரத்த பழம் சாதமும் நைவேத்தியமாக செய்து படைப்பாங்க. அதுவும் வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மேலும் இந்த பௌர்ணமியில மற்றும் ஒரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னா, சிவனையும் விஷ்ணுவையும் ஒன்று சேர்த்த வடிவமாக தரிசிக்க ஆசைப்பட்ட அம்பிகை பூலோகம் வந்து கடும் தவம் வந்து புரிஞ்சிருக்காங்க. அவருக்கு ஹரியும் ஹரனும் இணைந்த உருவமாக சங்கர நாராயணர் திருவுருவத்துல காட்சி கொடுத்து அருளியதும் இந்த திருநாள்ல தாங்க. மாத பௌர்ணமியில சங்கரன் கோவில்களில் திருத்தலத்துல கோமதி அம்மன் தவக்கோலத்துல காட்சி தருவது ரொம்பவே முக்கியமான ஒன்று. இதற்காக ஆடி தபசு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் சிவனையும் கோமதி அன்னையும் நாராயணரையும் விளக்கேற்றி வழிபாடுகள் செய்தால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். இவ்வளவு சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய ஆடி மாத பௌர்ணமியானது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடத்திற்கு ஆரம்பமாகுதுங்க. மேலும் இந்த பௌர்ணமி திதியானது ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரைக்குமே காணப்படுது. இந்த அபூர்வமான பௌர்ணமி திதிக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாறுதல்களும் இருக்கு. அதற்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன்களை மகர ராசினியர்கள் அடைய போறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய தகவல்களோட நிறைந்திருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பாருங்க. குறிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மகரம் ராசி நேயராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய அற்புதமான கிரக மாற்றத்தின் படி பார்க்கையில உங்களுக்கு பண வரவானது இருக்க போகுதுங்க. மேலும் எந்த ஒரு காரியம் செய்வதற்கு முன்னாடியும் குறிப்பாக நம்ம வந்து முக்கியமாக ஒரு முடிவுகள் எடுப்போம் இல்லையா, அந்த முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் செயல்படுத்துறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. மேலும் எந்த ஒரு காரியத்திலையுமே அவசரமாக முடிவு எடுக்கக்கூடிய வகையில தான் உங்களுக்கு கிரகமைப்புகள் எல்லாம் காணப்படுது. ஸோ நீங்கள் அதற்காக அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் வந்து எடுத்துடாதீங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் நிறைய வாக்குவாதங்களை எல்லாம் வளர்த்துக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. வீண் அலைச்சலுக்கு பின்னாடி தான் எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு வந்து நடந்து முடியும். ஸோ பொறுமையாக நீங்கள் வெயிட் பண்ணணும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த டைமில் உங்களுடைய வியாபாரம் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் அலைய வேண்டி இருக்குங்க. ஸோ அதை பற்றியெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. வர வேண்டிய பாக்கிகள் வரத்துக்கு தாமதமாகலாம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் மேலதிகாரிகள் சொல்லியபடி ஒரு வேலையை வந்து முடிக்க அலைந்து திரிந்து வேண்டியிருக்கும். சக பணியாளர்களிடம் கூட வீண் பேச்சுக்களை எல்லாம் தவிர்த்துக்கோங்க, அதுவும் உங்களுக்கு நல்லது.
குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விருந்தினருடைய வருகையானது காணப்படும். ஸோ இதனால் திடீர் செலவுகளானது கூட ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தாரோடு வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியிருக்கும். இதனால் உங்களுக்கு செலவுகளானது இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை எல்லாம் குறைச்சிக்கோங்க, உங்களுக்கு நல்லது. அதே போல் கணவன் மனைவிக்கு இடையே பழைய விஷயங்கள் ஒன்றால் தற்போது வாக்குவாதங்களானது ஏற்படும். ஆனால் இந்த வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது சிறிது நேரத்திற்கு தாங்க, ஏற்பட்ட உடனே மறைந்து போகும். தம்பதிகளுக்குள்ள விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா பெரிதாக பிரச்சனைகள் எதுவும் நேராமல் வந்து தவிர்த்துக்கலாம். ஆயுதம், நெருப்பு இவற்றையெல்லாம் கையாளக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதும் கவனத்தோடு இருக்க வேண்டும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே அவசரமாக மட்டும் முடிவெடுக்காதீங்க. இது போல் அவசரமாக முடிவெடுக்காமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலே வீண் பிரச்சனைகள் எல்லாம் தவிர்க்க முடியும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சொந்த வேலையை முடிக்கக்கூடிய தகுதியானது உங்களுக்கு எப்போ கிடைக்கும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி வந்து கேட்டு நடப்பாங்க. இது உங்களுடைய மனதுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சலை எல்லாம் தவிர்த்துக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் உங்களுக்கு எந்த ஒரு பாடத்தில் சந்தேகம் இருந்தாலுமே கூட அந்த சந்தேகத்தை நீக்கி அதுக்கப்புறமா நீங்கள் படிங்க. அப்போ தான் அது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கூடவே ஆசிரியருடைய சொல்படி நீங்கள் கேட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். சக மாணவர்களுடைய ஆதரவும் இந்த நேரத்தில் கிடைக்கும். ஸோ மகரம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமிக்கு பிறகு இருக்கக்கூடிய எஜுகேஷன் லெவல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஃபீல் பண்ணவே தேவையில்லை. அடுத்ததாக அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, இந்த அரசியல் மற்றும் அரசாங்க ரீதியாக வேலை செய்யக்கூடிய அன்பர்கள்லாம் உங்களுடைய விடாப்பிடியான முயற்சிகளால் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கூட வேலை செய்யக்கூடிய அன்பர்களிடம் மனஸ்தாபங்களானது ஏற்படலாம். அதோட உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் கூட ஏற்படும். வேலையாட்களால் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக தான் இருக்க போகுது. மேலும் மறைமுக எதிர்ப்புகளானது அப்பப்போ வந்து போகும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருக்கணும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களுக்கு ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு நிறைய வரவுகளானது இருக்க போகுதுங்க. ஸோ வெளிநாடு போகணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் வந்து இந்த டைமில் கிடைக்கும். கூடவே இந்த நேரத்தில் மகரம் ராசி அன்பர்களுக்கு கடந்த காலங்களில் சந்தித்து வந்த மருத்துவ செலவுகளானது இப்போ வந்து குறைய ஆரம்பிக்கும். மொத்தத்தில் பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் அனைத்துமே மகரம் ராசி அன்பர்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறது போல் நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் விடாமுயற்சியோடு மட்டும் இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். குடும்ப நிலையானது உயர்ந்து காணப்படுவதற்கும் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு சிக்கல்கள் இல்லாமல் இருப்பதற்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. மேலும் இது போன்ற பலன்கள் எல்லாமே எல்லா ராசிக்காரர்களுக்குமே பொருத்தமானதாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து பலன்கள் எல்லாமே வந்து கிடைக்கும்.
ஸோ எப்போதுமே மாதாந்திர ராசி பலன்கள் பார்க்கும் பொழுதோ அல்லது ஒவ்வொரு விதமான கிரக பெயர்ச்சிகளினுடைய பலன்கள் பார்க்கும் பொழுதோ உங்களுடைய ராசியில் தசா புத்திகள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்களானது கிடைக்கும். வகையில் மகரம் ராசி நேயர்கள் இப்போது அடையக்கூடிய பலன்கள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனை அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கோங்க. மேலும் இது உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்கும். காரிய தடைகள் எதுவும் இருந்தனாலும் அதுவும் அகன்று போகும். மேலும் இந்த டைமில் இருக்கக்கூடிய சிறப்பான கிரக நிலைகளை பற்றியும் இந்த மாதம் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக போகிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதனோடு இந்த பதிவு உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.